இந்த வருகையில் போகிறதுக்கு என்ன செய்யணும் அதை மாத்திரம் நான் சொல்லிவிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். பொதுவாக நாங்கள் கடைசி நாட்களில் அந்த வருகைக்கு போகக்கூடியதான மிக முக்கியமான 7 விஷயங்கள் இருக்குது. அந்த 7 விஷயத்தை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். இந்த வருகையில் நீங்கள் போகணும், கர்த்தருடைய வருகையில் பிரவேசிக்கணும் அப்படின்னு சொன்னால் பேசிக்காக ஒரு மிக முக்கியமாக ஒரு 7 விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். முதலாவதாக, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்புக்கென்று உங்களை ஒப்பு கொடுக்கணும். இயேசுவின் ரத்தம் பாவம் மன்னிச்சிருக்குங்கிற நிச்சயம் இருக்கணும். நிறைய பேருக்கு அந்த நிச்சயம் இல்லை. கிறிஸ்டின் ஆயிட்டாங்க. கிறிஸ்டின் ஆகிறதுனால நீங்கள் பரலோகத்துக்கு போயிடுவீங்கன்னு நினைக்காதீங்க. சிலர்லாம் கல்யாணத்துக்காக கிறிஸ்டின் ஆகிருப்பான். அவன் ஆண்டவரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டான். ஆனால் ஏதோ கல்யாணம் பண்ணணுமேன்ட்டு கிறிஸ்டின் ஆகிருப்பாங்க. அது கணவனும் ஆயிருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். அதனால் நீங்கள் வருகையில் போவீங்கன்னா போக முடியாது. பாவ மன்னிப்பின் நிச்சயம் இருக்கணும். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததுனால நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்கன்னு அர்த்தம் கிடையாது. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கணும்? ரட்சிப்பின் அனுபவம் இருக்கணும். உங்கள் அப்பா அம்மா கிறிஸ்டினுங்கிறதுனால நீங்களும் கிறிஸ்தவங்க தான் அப்படின்னு சர்டிஃபிகேட் வேணால் சொல்லும். ஆனால் பரலோகம் சொல்லாது. பரலோகம் உங்ககிட்ட பாவ மன்னிப்பை எதிர்பார்க்குது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீங்கள் அப்பா அம்மா கண்ட்ரோலில் இருக்கிறீங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்கள் சுயமாக யோசித்து பாவம் செய்கிற காலகட்டம் வந்த பிறகு உங்களிடத்துல பாவ மன்னிப்புக்கு என்று கர்த்தர் சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். பாவம் மன்னிக்கப்பட்டாதான் நீங்கள் வருகையில் போக முடியும். பாவம் மன்னிக்கப்பட்டா என்ன செய்யணும்? நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேணாம். இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என் பாவத்தை மன்னியும், உம்முடைய பிள்ளையாய் என்னை ஏற்றுக்கொள்ளும், உம்முடைய ரத்தத்தினாலே என்னை கழுவும். இதை தான் நீங்கள் சொல்லணும், அவ்வளோதான். ஆனால் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லணும், உண்மையாக சொல்லணும். வசனம் சொல்லுது, இருதயத்தில் விசுவாசித்து வாயினாலே அறிக்கை பண்ணால் என்ன வரும்? ரட்சிக்கப்படுவீர்கள். இதை நீங்கள் உண்மையாக சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்லி ஆண்டவர் உங்களை மன்னிச்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம் ஒன்று வரும். அதுதான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டதுக்கான ஒரு அடையாளம். அந்த பாவம் மன்னிக்கப்பட்ட உடனே உங்களை அறியாமலேயே ஒரு சந்தோஷம் வரும். உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டதுக்கு ஒரு கண்ணீர் ஒன்று வரும். உங்கள் இருதயம் உடைக்கப்படும். ஆண்டவரோடு கூட ஒரு மிகப்பெரியதான ஒப்புரவாகுதல் உருவாகும். இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு தெரியாது, அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே நீங்கள் வரணும். அதை தான் கர்த்தர் ஃபஸ்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறார். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். வேறு எந்த ஞானஸ்நானத்தையும் பைபிள் அலோ பண்ணலை. குழந்தை ஞானஸ்நானம், கொடிக்கு கீழே ஞானஸ்நானம், வேறு எந்த விதமான நூதனமான எந்த ஞானஸ்நானத்தையும் பைபிள் சொல்லலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் எடுக்கணும். குழந்தையில் நீங்கள் விசுவாசம் உள்ளவனாகி எடுக்க முடியாது. நீங்கள் யார் கையில் எங்கே இருந்தீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ரெண்டாவது, ஞான ஸ்நானம்னா தண்ணியில் மூழ்கிறதுக்கு பேர் தான் என்னது? எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, இந்த ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில்னு ஒரு வசனம் இருக்குல்ல, ரோமன் கத்தோலிக்க பைபிளில் தான் அது கரெக்டாக இருக்குது. ஒருவன் தண்ணீரிலும் ஆவியிலும் நுழையாவிடில்னு இருக்கும். Tamil இல் கூட எப்படி இருக்குது? நம்ம பைபிளில் பிறவாவிடில். ஆனால் அதில் எப்படி இருக்குது தெரியுமா? நுழையாவிடில், தண்ணிக்கு உள்ள நுழையணும்னு இருக்கு. ஆனால் அந்த ஞானஸ்தானத்தை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, தண்ணியில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும். அதுதான் கர்த்தர் சொல்றது. அதோட அர்த்தம் என்னன்னா, நான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுகிறேன்னு அர்த்தம். கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு கூட உயிரோடு எழுந்திருக்கிறேன்னு அர்த்தம். அந்த ஞானஸ்தானத்தை நீங்கள் என்ன செய்யணும்? எடுத்திருக்கணும். எடுத்தீங்களா? சிலர் நினைக்கிறாங்க, நாங்கள் குழந்தையில எடுத்தோமே, ஆனால் ஒரு ஞானஸ்தானம் தானே சொல்லியிருக்குது. நீங்கள் குழந்தையில எடுத்ததுக்கு பேர் என்ன கிடையாது? ஞானஸ்தானமே கிடையாது. அதை நீங்கள் ஞானஸ்தானம் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். அதை நீங்கள் எடுக்கணும். எடுக்காதவங்க ஒப்பு கொடுங்க. காலம் ரொம்ப சமீபம், ரொம்ப சீக்கிரம் நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறார். தள்ளி போடாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. மூன்றாவது, எபேசியர் 4:30, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா அதான் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரைன்னு இருக்கும், மார்க். அதுதான் உங்க மேலே உள்ள சீல். அது அவர் இருந்தால் தான் நீங்கள் வருகையிலே போக முடியும். அந்த சீல் இருக்கிறவங்க தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு இந்த ரேஷன் கடையில் வந்து அப்பப்போ டிவி கொடுக்குறேன், மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், 1000 ரூபா கொடுக்குறேன், 2000 ரூபா கொடுக்குறேன்பாங்க. அதுக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஃபஸ்ட்டு போய் ரேஷன் புக்கை கொடுத்தீங்கன்னா அதில் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டோக்கன் இல்லாமல் புக்கை கொடுத்தா கூட தரமாட்டாங்க. எதை கொடுத்தா தான் கொடுப்பாங்க? டோக்கன் தான் முக்கியம். அதுக்கப்புறம் புக்கு முக்கியம் இல்லை. அதில் மார்க் பண்ணிட்டாங்க டோக்கன் கொடுத்தாச்சுன்னு. அதுக்கப்புறம் எது முக்கியம்? டோக்கன் முக்கியம். அதே மாதிரி தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவுடன் பரலோகத்துக்கான டோக்கன் தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் இருந்தால்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். பரிசுத்த அபிஷேகம் பெறாமல் வருகையில் போக முடியாது. ஏன்னா அவர் தான் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரைன்னு இருக்கு. கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ரட்சிக்கப்படும் போதே பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டாருப்பா, அப்புறம் எதுக்கு தனியாக பரிசுத்தாவி அப்படின்னு கேட்குறாங்க. அது 100% உண்மை, நான் இல்லைன்னே சொல்கிறேன். உங்களை நடத்தி கொண்டு வந்தது பரிசுத்த ஆவியானவர், கொண்டு வந்து இங்கே விட்டார். ஆனால் நீங்கள் அந்த பாவம் கழுவி தண்ணீரிலிருந்து வெளியே வரும்போது ஜலத்தின் மேல் அசைவாடுகிற ஆவியானவர் உங்களுக்குள் இறங்கி வருவார். வெளியே இருக்கிறவர் உங்களுக்கு உள்ளே வருவார். அவர் உள்ளே வந்த பிறகுதான் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பு குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அது மட்டுமல்ல, உங்களை கொண்டு போய் பரலோக ராஜ்யத்திலே சேர்ப்பார். அது வரைக்கும் அவருடைய பொறுப்பு. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவங்க சபையில் இருக்கிற அபிஷேக கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி சான்சஸ் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு தனி அறையில் போய் கதவை சாத்தி நல்ல ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்க. வாஞ்சியும் தவணமுள்ள ஆத்துமாக்களை அவர் நிரப்புகிறார்னு இருக்கு. கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புவார். அல்லேலூயா. நாலாவது மிக முக்கியமானது வேறுபாடு உள்ள வாழ்க்கை. வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரம் 40வது வசனத்தை வாசி.
இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான்.
கவனிங்க, மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். இது நாலாவது வேறுபாடு உள்ள வாழ்க்கை. உங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும்? வேறுபாடு, டிஃபரன்சியேஷன் லைஃப். எல்லாம் செஞ்சாச்சு. உலகத்துக்கு ஒத்த நல்ல அழகாக ஒரு பாட்டு, அவங்க அந்த பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி அழகாக சொன்னாங்க, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு. ரோமர் 12 இருக்கு. நீங்கள் சபைக்குள்ளே வந்துட்டீங்கன்னா, சபை என்பது உலகத்திலேருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு இடம். உலகத்திலேருந்து ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து இங்கே வச்சு இங்கே உங்களை பரலோகத்துக்குரியவங்களை மாதிரி மாற்றுறாரு. அதுக்கு தான் சபை. இப்போ என்ன, ஒரு காலத்தில் சபை உலகத்துக்கு போய் உலகத்தை சபையாக மாற்றுச்சு. இப்போது சபைக்குள்ள உலகம் வந்து சபை எப்படி மாறிட்டு இருக்குது? உலகமாக மாறிட்டு இருக்குது. உலகன்றதை நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன உலகம் உலகன்றீங்க, இப்போ சபையில் வந்துட்டு டிவி இல்லையா, ப்ரொஜெக்டர் இல்லையா, மைக் இல்லையா, ஸ்பீக்கர் இல்லையா, அப்போ இதெல்லாம் உலகம் இல்லையா? அவங்களுக்கு அது விஷயமே புரியல. இப்போ நம்ம ஒரு காலத்தில் வந்து பேண்ட் ஷர்ட்டுக்கு முன்னாடி வேஷ்டி போட்டுக்கிட்டு இருந்தோம், சட்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பேண்ட் ஷர்ட்டுக்கு மாறிட்டோம். அதனால அது போய் உலகமா? இதெல்லாம் உலகம். நான் சொல்கிறது ஐடியாலஜி. உங்களுக்குள் உலகம் வந்துருச்சு. மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு தேவபுத்திரர் அவர்களுக்குள்ள என்ன பண்றான்? பெண் கொண்டான். கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் எதை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தாலும் அது உலகம். சபை இப்படித்தான் இருக்கணும்னு பைபிள் எழுதி வச்சிருக்குது. அப்படித்தான் சபை இருக்கணும், அவ்வளவுதான். அதுல உங்களுடைய ஐடியாஸை திணிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. கர்த்தர் என்ன சொல்லி வச்சிருக்கிறாரோ சபை அப்படித்தான் இருக்கணும். பாருங்களேன், நீங்க என்ன விரும்புறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சர்ச் இருக்கணும்னு விரும்புறீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இப்போ ஆப்ஷன் ஆகி போச்சு. இங்கே விட்டு இன்னொரு சர்ச்சு, அதை சர்ச்சு, இப்படி சுற்றி அப்படியே நீங்கள் வாழ்நாளெல்லாம் சுற்றி முடிக்கிற வரைக்கும் சர்ச் இருக்கு. இப்போ அப்படியே நாடோடிகள் போல, அகதிகள் போல சபை சுற்றி வரீங்க. கேட்டால் ஒரு சபையும் சரியில்லைங்க. ஏன்? எங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை இருக்காதுங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. அப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை இருக்குதுன்னா அந்த சபை பரலோகத்துக்கு போகாது. அப்போ என்ன செய்யணும்? சபை கர்த்தர் சொல்லுகிறபடி நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்களும் நானும் மாறணுமே ஒழிய நமக்கேற்ற மாதிரி வசனம் மாறாது. வசனத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்களும் நானும் மாறணும். இப்போ நம்ம என்ன விரும்புகிறோம்? அப்போ அந்த சர்ச்சில் பாருங்க, அப்பா என்ன டான்ஸு எப்படி போடுறாங்க, இங்கே நீங்கள் என்ன டான்ஸ் எல்லாம் கூடாதுங்கிறீங்க. ஆமாம், கூடாது, இங்கே கூடாது, அவ்வளோதான். ஏன் கூடாதுங்கிறீங்க? தாவீது ஆடினாரே, தாவீது ரோட்டில் ஆடினார், நீங்களும் ரோட்டில் ஆடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. பாருங்க, நல்லா ஹைவேஸ்க்கு போயிருங்க, ஏர்போர்ட்டுக்கிட்ட போயிருங்க, முடிஞ்சால் ரன்வே கிட்ட கூட போயிருங்க. உங்களை யார் ஆட வேணான்னா? அதே தாவீது ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வரும்போது எப்படி வந்தான்?
பயத்தோடும் நடுக்கத்தோடும் வந்தான். தேவனை சந்திக்க போற இடம்னு ஒன்று இருக்கு. நீங்க இன்னைக்கு உலகத்தையும் இதை கொண்டாந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த உலகத்தினுடைய மாடல் இருக்கு பாருங்க, அது மாறிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். சபையினுடைய மாடல் இருக்குல்ல, இது மாறவே மாறாது. இது அன்னைக்கும் இதே வசனம் தான், இன்னைக்கும் இதே வசனம் தான், கர்த்தர் வர வரைக்கும் இதுதான் வசனம். இதுல எந்த மாற்றமும் இருக்காது. நாம புடவை கட்டுறவங்க சுடிதார் போட்டுக்கிட்டோம், வேஷ்டி கட்டினவங்க பேண்ட் மாறிட்டோம், அதனால இதுக்கு பேர் உலகம் இல்லை. உனக்குள்ள உலகம் வரக்கூடாது. அதுதான் இன்னைக்கு என்ன வந்துருச்சு? சினிமாக்காரனுடைய மாடல், சினிமாக்காரனுடைய ஆட்டம், சினிமாக்காரனுடைய டியூனு, சினிமா ஏன் அதையும் தாண்டி சினிமா பாட்டியா பாடுறான். உங்க மதுரை ரொம்ப ஃபேமஸ். அதில் சொன்னா வேற நீங்கள் கோச்சிப்பீங்க போல தெரியுது. கவனிச்சுக்கொள்ளுங்க. Church is not an entertainment place. இது களியாட்டத்துக்கோ அல்லது கேளிக்கைக்கோ உரிய இடம் இல்லை. இது மறுரூபமாகிற இடம். This is not an entertainment place, this is an transforming place. நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னு சபைக்குள்ளே வந்துட்டு நீ என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெரி சிம்பிள், கர்த்தர் சபை விட்டு வெளியே போயிடுவார். அவர் இப்பெல்லாம் யாரையும் ஒன்றும் பண்ணுறதே இல்லை, எச்சரிப்பு கொடுப்பாரு. துணிகரம் வந்துருச்சு, கர்த்தர் வெளியே போயிடுவார், அவ்வளோதான். சர்ச் வந்து தேவ சாயலாய் மாறுவதற்கான ஒரு இடம். அது எப்படிங்க தேவ சாயலாக மாறுவீங்க? நாங்களும் இயேசு மாதிரி தாடி வச்சுட்டு நீ இயேசு அப்படியே இல்லை. முதல்ல இயேசு தாடி மீசை வச்சிருந்தாரே இல்லை, வெளிப்படுத்தின விசேஷம் அவர் வேற மாதிரி இருக்கார். அப்போ இயேசு மாதிரி மாறது என்ன? சுபாவம் மாறணும். ரோமர் 8:29 என்ன சொல்லுது? குமாரனின் சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை குமாரனின் சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அவ்வளவுதானே. குமாரனின் சாயலுக்கு ஒப்பாதான் நீங்க மாறணும். குமாரனின் சாயலுக்கு ஒப்பா மாறதுன்னா என்ன? உனக்குள்ள இயேசு வர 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 கிறிஸ்துவின் சுபாவம் உனக்குள்ளிருந்து வெளிப்படும். 3.5 வருஷம் இயேசு கிறிஸ்துவோட பேதுரு இருக்கிறார். இயேசுவை பிடிச்சிட்டு போறாங்க. அந்த நெருப்பு பக்கத்தில் போய் உட்காந்து குளிர்காயிற இடத்துல உட்கார்றாரு. அங்கே வர வேலைக்காரமா கேட்குறாங்க, நீயும் அந்த கலிலேயன் கூட இருந்தவன் தானே, உன் பேச்சு காட்டுகிறது. இயேசு கூட இருந்தால் உன் பேச்சு எப்படி மாறிடும்? இயேசு மாதிரி மாறிடும். இயேசு கூட இருந்தால் உன் சிந்தனை எப்படி மாறிடும்? இயேசு மாதிரி மாறிடும். இயேசு கூட இருந்தால் உன்னுடைய நடக்கை எப்படி மாறிடும்? இயேசு மாதிரி. அதுக்கு மாறுறதுக்கு தான் நீங்கள் சர்ச்சுக்கு வந்திருக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் சினிமா நடிகர் மாதிரி மாறத்துக்கு இங்கே வரல. நான் அங்கே அப்படி தான் இருந்தோம். அதை கொண்டு வந்து என்னை இயேசு மாதிரி மாறுறதுக்கு ஆண்டவர் என்னை ஒரு இடத்துல உட்கார வச்சாரு. அதுதான் சபை. இங்கேயும் நீ அதே களியாட்டத்தை எதிர்பார்க்க கூடாது, அதே கேளிக்கை எதிர்பார்க்க கூடாது, அதே என்டர்டைன்மெண்ட் எதிர்பார்க்க கூடாது. உங்களை சந்தோஷப்படுத்தி அனுப்புற இடம் சர்ச்சு கிடையவே கிடையாது. உன்னை பரம சந்தோஷத்துக்குள் நுழைக்கிற இடம் தான் திருச்சபை. நீ உலக சந்தோஷத்தை எதிர்பார்த்து இங்க வரவே வராதீங்க.
நீங்கள் உண்மையாக இருந்தால் உலக சந்தோஷம் வெளியே தானாக வருங்க. நம்மளை சந்தோஷமாக வைக்காமல் இயேசுநாதர் வேறு யாரை சந்தோஷமாக வைக்க போகிறார்? ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். நம்மளை ஆண்டவர் சந்தோஷமாக தான் வச்சிருக்கிறாரு, இன்னும் சந்தோஷமாக தான் வைப்பார். நம்மளா போய் எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு குத்துதே குடையுதேன்னு சொல்கிறோமே ஒழிய, மற்றபடி கர்த்தர் நம்மளை சந்தோஷமாக தான் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. வேறுபாடுள்ள வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. அவனை சினிமாக்காரனை மாதிரி முடி வடிக்கணும், சினிமாக்காரனை மாதிரி ஒரு அரசியல்வாதி மாதிரி பண்ணணும், அவரை மாதிரி ஆகணும், இவரை மாதிரி ஆகணும். சிலர் சொல்கிறான், நான் அந்த ஒர்ஷிப் லீடர் மாதிரி ஆகணும். ஆகாத, எந்த ஒர்ஷிப் லீடர் மாதிரி ஆகாத. சிலர் சொல்லுவான், நான் பென்னிஹின் மாதிரி மாறணும், நான் வந்து ரெய்னார்ட் பாங்கே மாதிரி மாறணும். யார் மாதிரியுமே வேண்டாம், இயேசுநாதர் மாதிரி மாறுங்க. அதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறீங்க. யாரும் ஒரே ஒரு ரோல் மாடல் Jesus கிரைஸ்ட் மட்டும்தான், வேற ரோல் மாடலே கிடையாது. ஏன்னா மிச்ச எல்லா ரோல் மாடல்லையும் வீக்னஸ் இருக்கு, மிச்ச எல்லா ரோல் மாடலும் கீழே விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விழாத ஒரே ஒரு மாடல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அதை வாஞ்சிங்க, அப்படி மாறிடுங்க. அல்லேலூயா. அதான் வேறுபாடு உள்ள வாழ்க்கை ரொம்ப முக்கியம். 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சர்ச்சுக்கு வந்தேன். வந்த பிறகு இன்னைக்கு உன்னை பார்க்குறவன் சொல்லணும், அவன் ரொம்ப மாறி இருக்கிறான், அவன் பேச்சு மாறிடுச்சு, அவன் சாந்தமாயிட்டான், அவன் ரொம்ப அமைதியாக இருக்கிறான். உண்மையிலே இயேசு அவன் கூட இருக்கிறார். அதுதான் சாட்சி. அல்லேலூயா. என்னையா அவன் சினிமாக்காரன் மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கிறான், இது எப்படி சாட்சி ஆகும்? இது எப்படி தேவன் உன் கூட இருக்கிறாருன்னு ஆகும்? உன்னை பார்த்தா இயேசுவை பார்க்கணும். என்னைக்கு அந்த சேஞ்சஸ் உங்ககிட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருதோ, அந்த டிரான்ஸ்ஃபார்ம் நீ ஆகுறியோ, அதுதான் வேறுபட வாழ்க்கையோட சக்ஸஸ். அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. You must preach gospel. காலைல இதை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னோம். கண்டிப்பாக சுவிசேஷம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு விசுவாசியும் சொல்லணும், ஒவ்வொருத்தரும் சொல்லணும். சுவிசேஷம் உங்கள் மேல் விழுந்த கடமை. சொல்லாவிட்டால் உங்களுக்கு ஐயோ. காலையிலையும் சொன்னோம், இப்பவும் சொல்கிறேன். நீங்கள் பரலோகத்துக்கு கொண்டு போக போகிறது நீங்கள் சம்பாதிக்கிற ஆத்மா மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ சுவிசேஷம் சொல்லணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சொல்லுங்கள். காலையில் எழுந்திரிச்ச உடனே செல்ஃபோனில் எல்லாத்தையும் உட்காந்து யார் யாரெல்லாம் அனுப்புகிறாங்களோ அதை ஃபார்வேர்ட்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ஆளை முன்குறித்து அவங்களுக்கு ஒரு சுவிசேஷம் சொல்லுங்கள், அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாள் அந்த ஆத்மா ரட்சிக்கப்படும். அது உங்கள் கணக்கில் கொண்டு வந்து கர்த்தர் வச்சுக்கொள்வார். அல்லேலூயா. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். டெய்லி விசுவாசிக்கணும். இந்த கூட்டங்கள் நடக்கிற நாளில் மட்டும் இல்லை, கூட்டங்கள் நடந்து முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீ எப்போ வந்தாலும் நைட்டு படுக்க போகும்போது நீங்கள் பண்ணுற ஜெபம் என்னவாக இருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே நீர் வரும்போது இந்த ராத்திரி வேளையை இருக்குமானால் நான் உம்மோடு கொண்டு வர வேண்டும். காலைல எழுந்திரிக்கும் போது ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்ல, ஆண்டவரே ஒருவேளை இந்த பகல் வேளையில் நீர் வருவீரானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அது பிளட்டில் ஊறிடணும். ஏன் தெரியுமா? வருகை தான் நமக்கு டெஸ்டினேஷன். அதுக்கப்புறம் சபையே இருக்காது. இருக்க சபைகள் இருக்கும், நாங்கள் இருக்க மாட்டோம்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்ல சபை இருக்காது. கர்த்தரால் மீட்கப்பட்ட சபை அதுக்கப்புறம் பூமியில் இருக்காது. அதோடு முடிஞ்சிடும். கம்யூனியன் எல்லாமே முடிஞ்சிடும். இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். கடைசியாக ஏழாவது, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிற்கணும். அடைந்த ரட்சிப்பு, பெற்ற ஞானஸ்நானம், அபிஷேகம், வாழ்கிற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்கிற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் நீ முடிவு பரியந்தம் நிற்கும் போது கர்த்தருடைய வருகையிலே பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா. ஆண்டவர் வெகு சீக்கிரம் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் எழுந்திருப்போமா? சரியா?